Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. உங்கள நிறைய பேர் பிஸ்னஸ் விஷயமாவோ இல்லை சுற்றி பார்க்கறதுக்கோ நார்த் இந்தியா போக வேண்டியது வரும். அந்த மாதிரி நேரங்கள்ல கடைகள்ல ஒரு பொருள் வாங்குறது, இல்ல பஸ்ல டிராவல் பண்றது, ஒரு தெரியாத இடத்துல வழி கேட்கறது, இது எல்லாமே அந்த லோக்கல் ஆள்கள்கிட்ட பேசணும்னா இங்கிலீஷ் மட்டுமே நம்பி இருக்க முடியாது. ஏன்னா அங்க பல பேர் இங்கிலீஷை விட ஹிந்தி தான் நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல உங்களுக்கு தேவைப்படுற ரொம்ப பேசிக்கான அதே நேரத்துல ரொம்ப முக்கியமான இருபது வாக்கியங்கள் இந்த வீடியோல இருக்கு. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை தான் கேக்குறாங்க. நான் வந்து நார்த் இந்தியா போறேன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு இருபது இருபத்தஞ்சு சென்டென்ஸ் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ. தெரியாதவங்க புது வார்த்தைகள் புது வாக்கியங்கள் கத்துக்கோங்க. தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் வார்த்தை நம்ம பார்க்க போறது நமஸ்தே. நமஸ்தே அப்படிங்கிறது தமிழ்ல நம்ம சொல்ற வணக்கம் மாதிரி. நீங்க யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது ஒரு குட் மார்னிங்கோ குட் ஈவினிங்கோ சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான ஹிந்தி வார்த்தைகள் தேடி சொல்றதுக்கு பதிலா இந்த நமஸ்தேவை சொல்லியே முடிச்சிடலாம். அடுத்த சென்டென்ஸ், ரெண்டாவது சென்டென்ஸ் நம்ம பார்க்க போறது முஜே ஹிந்தி தோடா தோடா மாலும் ஹே. இந்த சென்டென்ஸை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மூலமா இன்னும் மூணு சென்டென்ஸ் உங்களால மேக் பண்ண முடியும். என்னென்ன அப்படிங்கிறத நான் ஒன்னொன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் முஜே ஹிந்தி தோடா தோடா மாலும் ஹே அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும், எனக்கு ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட். ஏன்னா நீங்க ஒருத்தர்கிட்ட பேச போறீங்க, ரொம்ப ஃப்ளூவெண்டா அவர் பாட்டுக்கு பேசிட்டாருன்னா நமக்கு எல்லா விஷயமும் புரியாது அப்படின்னு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நான் மேனேஜ் பண்ணிப்பேன் உங்ககிட்ட பேசி அப்படிங்கிறத ஃபர்ஸ்டே எடுத்தோன்னே சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் பொறுமையா பேசுவாங்க, நிதானமா பேசுவாங்க. முஜேனா எனக்கு, ஹிந்தி தோடா தோடா, தோடா தோடானா கொஞ்சம் கொஞ்சம், மாலும் ஹே அப்படின்னா தெரியும், தோடா தோடா மாலும் ஹேனா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இப்போ இதுல இருந்து இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க, முஜே ஹிந்தி மாலும் ஹே. இப்போ நீங்க எந்த மாதிரி நேரத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணலாம்னா, நல்லாவே உங்களுக்கு ஹிந்தி தெரியும்னா முஜே ஹிந்தி மாலும் ஹே சொல்லலாம். எனக்கு ஹிந்தி தெரியும், முஜே ஹிந்தி மாலும் ஹே. இதுவே ஒரு சில நேரத்துல உங்களுக்கு ஹிந்தியே சுத்தமா தெரியாத நேரத்துல ஒருத்தர் உங்ககிட்ட வந்து ஹிந்தி பேசிட்டே இருக்காரு அப்படின்னா எனக்கு ஹிந்தி தெரியாதுப்பா, நீ ஹிந்தில பேசாத அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இதே சென்டென்ஸ்ல தோடா தோடாவை எடுத்துட்டு நஹிய உள்ள சேர்த்துக்கங்க. முஜே ஹிந்தி நஹி மாலுமே, முஜே ஹிந்தி நஹி மாலும். நஹி மாலும் சொல்லிட்டீங்கன்னா தெரியாதுன்னு அர்த்தம். எனக்கு ஹிந்தி தெரியாது. மாலும் ஹே தெரியும், நஹி மாலும் தெரியாது, தோடா தோடா மாலும் ஹே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இதுக்குள்ளேயே உங்களுக்கு மூணு சென்டென்ஸ் கிடைச்சிருச்சு. இந்த வார்த்தை இது முஜேனா என்ன, ஹிந்தி, தோடா தோடா எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா பார்த்திருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சில நேரங்கள்ல நம்ம இங்கிலீஷ்ல போய் திடீர்னு பேசிட முடியாது. அந்த மாதிரி நேரத்துல இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆப் இங்கிலீஷ் போல்தே ஹே கியா? இதோட அர்த்தம் என்னன்னா நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்களா அப்படின்னு கேக்குறோம்.
நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்களா, நான் உங்ககிட்ட இங்கிலீஷ்ல பேசலாமா அப்படின்னு கேட்டுட்டு பேசுற மாதிரி ஒரு வாக்கியம் தான் இது. ஆப் இங்கிலீஷ் போல்தே ஹே கியா? ஆப்னா நீங்க, இங்கிலீஷ்க்கு கூட ஆங்கிலம் நம்ம ஒரு பேர் வச்சிருக்கிற மாதிரி அவங்க அங்கிரேசி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிரேசி அவ்வளவு முடியும்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, முடியலன்னா இங்கிலீஷ்னே சொல்லிக்கலாம். ஆப் நீங்க, இங்கிலீஷ், போல்தே ஹே கியா பேசுவீங்களா, போல்தே ஹே கியா, ஆப் இங்கிலீஷ் போல்தே ஹே கியா. மூணு விஷயம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் வணக்கம் சொல்லியாச்சு. அடுத்தது எனக்கு ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னோ இல்ல தெரியாதுன்னோ சொல்லிட்டோம். அடுத்து நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்களா, நான் இங்கிலீஷ்ல இதுக்கப்புறம் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறதையும் கேட்க தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த சென்டென்ஸ் நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நார்த் இந்தியா போனா கண்டிப்பா ஏதோ ஒரு கடையில ஏதோ ஒரு பொருளாவது வாங்காம இருக்க முடியாது. அப்போ இது எவ்வளவுன்னு கேட்கணும்னா ஏ கித்னா ஹேன்னு கேட்கலாம், அது ஒரு விதம். ஏ கித்னே கா ஹேன்னு கேட்கலாம், அது ரெண்டாவது விதம். இதுல எது கரெக்ட்னு கேட்டீங்கன்னா ரெண்டாவது விதம் தான் கிராமர் கிராமர் வைஸ் கிராமட்டிக்கலி ரொம்ப கரெக்டான வார்த்தை. ஏ கித்னா ஹே அப்படின்னு கேட்கறதும் ரொம்ப புழக்கத்துல இருக்கிறதுனால அதுவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏ கித்னா ஹே இது எவ்வளவு. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா ஏ கித்னே கா ஹே அதோடைய அர்த்தமும் இது எவ்வளவுக்கானது, இந்த பொருள் எவ்வளவுக்கானது அப்படின்னு கேட்கறது தான். இந்த மாதிரி நீங்க கேட்கும்போது அவர் விலைய சொல்லுவாரு. விலை ஒருவேளை அவங்க ஹிந்தி வார்த்தைகளா சொல்லும் போது நீங்க இங்கிலீஷ்மே அப்படின்னு சொன்னாலே போதும், இங்கிலீஷ்ல சொல்லிருவாங்க. இங்கிலீஷ்மே போலியே அப்படின்னு சொன்னா கூட இங்கிலீஷ்ல சொல்லிருவாங்க நம்பர்ஸ். அப்புறம் தான் நம்ம பேரம் பேச போறோம். கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்றதா இருந்தா தோடா கம் கீஜியே, தோடா கம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். நம்ம ஊர்ல எப்படி கம்மியோ அங்க கம், கம்மி கம். தோடானா கொஞ்சம், நம்ம ஸ்டார்டிங்கே படிச்சாச்சு. தோடானா கொஞ்சம், தோடா கம் கீஜியே அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அடுத்த சென்டென்ஸ் ஹிந்தில மொத பாத்துருங்க. ஏ ஹோட்டல் கிதர் ஹே, இந்த ஹோட்டல் எங்க இருக்கு? நமக்கு முன்ன பின்ன தெரியாத ஒரு இடத்துல போய் மாட்டிருக்கோம். அப்போ எங்க எது இருக்குன்னே தெரியாது, யார்ட்டையா கேட்டு கேட்டு தான் போகணும். இந்த மாதிரி நேரத்துல ஒரு ஹோட்டல்னு நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க எந்த இடத்துக்கு போகணும்னு விரும்புறீங்களோ அதை இந்த ஹோட்டல் இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஒருவேளை ஒரு கோவில் போறதுக்காக போயிட்டு இருக்கீங்கன்னா ஏ மந்திர் கிதர் ஹே, இந்த கோவில் எங்க இருக்கு? கையில ஒரு அட்ரஸ் வச்சிருந்தீங்கன்னா ஏ அட்ரஸ் கிதர் ஹே, இந்த அட்ரஸ் எங்க இருக்கு? இதே பேட்டர்ன்ல நிறைய சென்டென்ஸ் உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாத்திக்க முடியும். ஏன்னா இந்த ஹோட்டலுக்கு ஹோட்டலே யூஸ் பண்ணிருக்கோம். கிதர் ஹே அப்படின்னா எங்க இருக்கு. நீங்க எங்க இருக்குன்னு கேட்கும்போது அவங்க ஏதோ ஒரு நகர் பேரு சொல்றாங்க, ஒரு ஏரியா பேர் சொல்றாங்க. அந்த ஏரியாக்கு எப்படி போகணும்னு கேட்போம் இல்லையா? எப்படி போகணும் அப்படின்னு கேக்குறதுக்கு கேசே ஜானா ஹே, கேசே ஜானா ஹே. கேசேனா எப்படி, ஜானா ஹேனா போகணும். கேசே ஜானா ஹே, ये होटल किधर है, கேசே ஜானா ஹே, இந்த ஹோட்டல் எங்க இருக்கு, எப்படி போகணும். இந்த கேசே ஜானா ஹேவை மறக்கவே மறக்காதீங்க. நீங்க வழி தெரியாம எங்கேயாவது முழிச்சிட்டு இருக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கேசே ஜானா ஹே, நீங்க ஒரு முன்னாடி எந்த வார்த்தை வேணாலும் போட்டுக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் கேசே ஜானா ஹே, ஸ்கூல் கேசே ஜானா ஹே, ஸ்கூலுக்கு எப்படி போகணும், போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்படி போகணும், இந்த மாதிரி நீங்க கேட்டுக்கிறதா அர்த்தம். எப்படி போகணும்னு கேட்டீங்க, அவங்களும் வழி சொல்லிட்டாங்கன்னே வச்சுக்கலாம். நடந்து போறதுக்கு ஆஹ் ஏத்த ஒரு டிஸ்டன்ஸ் கிடையாது, ரொம்ப தூரம் அப்படின்னா டாக்ஸி எங்க கிடைக்கும், இல்ல ஆட்டோ ரிக்ஷா எங்க கிடைக்கும்னு கேட்போம். இது எப்படி கேக்குறது? டாக்ஸி கஹா மிலேகி, டாக்ஸி கஹா மிலேகி. டாக்ஸியோ ஆட்டோவோ கேபோ ஏதோ ஒண்ணு போட்டுக்கோங்க. கஹானா எங்க, மிலேகி அப்படின்னா கிடைக்கும். கஹா மிலேகி எங்க கிடைக்கும். இல்ல டாக்ஸி ஆட்டோலாம் புடிச்சு போகல, ட்ரெயின்லயோ பஸ்லயோ போக போறேன் அப்படின்னா ட்ரெ ட்ரெயின் எப்போ வரும், இப்போ அந்த ஏரியாவுக்கு போகக்கூடிய ட்ரெயின் எப்போ வரும் அப்படிங்கிறத கேட்கணும். இல்ல பஸ் எப்போ வரும்னு கேட்கணும். பஸ் கப் ஆயேகி, ட்ரெயின் கப் ஆயேகி. கப் ஆயேகினா எப்போ வரும், கப்னா எப்போ, ஆயேகினா வரும். ஸோ டாக்ஸியோ கேபோ எங்க கிடைக்கும்னு கேட்கறதுக்கு கஹா மிலேகின்னு சொன்னோம். டாக்ஸி கஹா மிலேகி, ஆட்டோ கஹா மிலேகி, கேப் கஹா மிலேகி, இது எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டுட்டு அவங்க ஒரு டாக்ஸி ஸ்டாண்டையோ ஆட்டோ ஸ்டாண்டையோ சொல்றாங்கன்னா அங்க போய் நீங்க ஆஹ் இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி ஆட்டோ ஏறி போயிருவீங்க. இதே பஸ் ஸ்டாப்ல நிற்கும் போது இந்த பஸ் எப்போ வரும், பஸ் நம்பர்லாம் சம்டைம்ஸ் இருக்கும் நம்ம கிட்ட, இந்த பஸ் நம்பர் எப்போ வரும், எப்போ வரும்னு கேட்கணும்னா கப் ஆயேகி, கப் ஆயேகி. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு இடத்துலயும் ஒரு பொருளை குடுங்கன்னு சொல்லும்போது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குடுங்கன்னு சொல்லும்போது தீஜியே சொல்லணும். கொடுங்க, தீஜியே. கடையில போயிட்டு ஒரு பால் பாக்கெட் கொடுங்கன்னு சொன்னா கூட ஏக் தூத் பாக்கெட் தீஜியே. இல்ல நீங்க மீதி எல்லாம் இங்கிலீஷ்ல கூட நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். மில்க் பாக்கெட் தீஜியே, பிஸ்கெட் பாக்கெட் தீஜியே, ஏக் சாக்லேட் தீஜியே. இந்த மாதிரி தீஜியேனா கொடுங்கன்னு அர்த்தம். ஸோ கடையில போயிட்டு ஒரு பொருளை கொடுங்கன்னு கேட்கறது ரொம்ப ஈஸி. எப்போ இந்த தீஜியேங்கிற வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. கொடுங்கன்னு சொல்லணும்னா தீஜியே. இப்ப நம்ம சும்மா எக்ஸாம்பிளுக்காக கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். தோடா பானி தீஜியே. தோடானா கொஞ்சம், பானினா தண்ணி, தீஜியேனா கொடுங்க. தோடா பானி தீஜியே, கொஞ்சம் தண்ணி கொடுங்க. இதுக்கப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் யார்கிட்ட வேணாலும் ஏதாவது ஒரு பொருளை சொல்லி கொடுங்கன்னு நீங்க கேட்டுருவீங்க. முக்கியமா கடைகள்ல உங்களால சமாளிச்சிட முடியும். நெக்ஸ்ட், ஒரு பொருள் வேணும்னு சொல்லணும்னா, அதுவும் எனக்கு தண்ணி வேணும், எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னு நீங்க சொல்லணும்னா முஜே பானி சாஹியே அப்படின்னு சொல்லணும். பானிங்கிற இடத்துல அந்த நிமிஷம் உங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அதை நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். முஜேனா எனக்கு, தண்ணிக்கு வந்து பானிங்கிற வார்த்தை, சாஹியேனா வேணும். முஜே பானி சாஹியே, முஜே பானி சாஹியே. ஒருவேளை உங்க போன்ல பேட்டரி வந்து முடிஞ்சு போயிருச்சு, ஒரு சார்ஜர் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்கணும். எனக்கு சார்ஜர் வேணும் எப்படி கேட்பீங்க? முஜே சார்ஜர் சாஹியே, முஜே சார்ஜர் சாஹியே. இவ்வளவுதான் விஷயம். பானிக்கு பதிலா சார்ஜர். ஆனா முஜேவும் சாஹியேவும் அப்படியே தான் இருக்கும். இதை நல்லா நோட் பண்ணியோ மனப்பாடம் பண்ணியோ வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அந்த பொருளை நீங்க கேட்டு வாங்கிருவீங்க. அடுத்த விஷயம் நம்ம பார்க்க போறது தோடா தீரே போலியே. தோடா தீரே போலியே. தோடானா கொஞ்சம், தீரேனா மெதுவா, போலியே அப்படின்னா சொல்லுங்க இல்ல பேசுங்கன்னு அர்த்தம். இதை எங்க பேசணும், எதுக்காக ரொம்ப முக்கியமான இருபது வாக்கியங்கள்ல இதை நான் சேர்த்திருக்கேன் அப்படின்னா, நீங்க கொஞ்சம் ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கூட நார்த் இந்தியன்ஸ் என்ன செய்வாங்கன்னா கட கட கடன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு புரியாம போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அவங்க ரொம்ப ஃபாஸ்டா பேசும்போது நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? தோடா தீரே போலியே, தோடா தீரே போலியே அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க நிறுத்தி நிதானமா பேசுவாங்க. சோ that நமக்கு என்ன விஷயம் அப்படிங்கறத ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இதை எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னே தெரிஞ்சுக்காம நம்ம பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால கொஞ்சம் மெதுவா பேசுங்கன்னு சொல்லணும்னா தோடா தீரே போலியே. அப்படி அவங்க மெதுவா புரிய வச்சும் நமக்கு புரியலன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன செய்யலாம்? எனக்கு புரியலன்னு எப்படி சொல்றது? முஜே சமஜ் நஹி ஆயா, முஜே சமஜ் நஹி ஆயா. முஜேனா எனக்கு, சமஜ் நஹி ஆயா அப்படின்னா புரிய வரல, எனக்கு நீங்க என்ன சொல்றீங்கிறதே புரிய வரல அப்படிங்கறது தான் அர்த்தம். முஜே சமஜ் நஹி ஆயா, முஜேனா எனக்கு, சமஜ் நஹி ஆயா புரிய வரல. இதுவே அவங்க சொல்லி புரிய வைக்கிற விஷயம் நமக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோமா? இத சமஜ் கயான்னு சொல்லணும் ஆண்கள். பெண்கள் எப்படி சொல்லணும்? சமஜ் கயி அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப என்கிட்ட யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்த விளக்கி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அது புரிஞ்சிருச்சு அப்படின்னா சமஜ் கயி தான் சொல்லணும். ஏன்னா நான் பெண் பேசுறேன். இப்போ ஒரு ஆண் சொல்றாருன்னா சமஜ் கயா சொல்லணும். அடுத்த ஸ்டேட்மெண்ட் மறுபடியும் கடைக்கு போய் நம்ம யூஸ் பண்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். நம்ம கிட்ட சம்டைம்ஸ் கையில காசு இருக்காது, ஜிபே பண்ணட்டுமா அப்படின்னு கேட்போம். இது எப்படி கேக்குறது? ஜிபே கரும் அப்படின்னு கேட்டா போதும். ஜிபே கரும், போன்பே கரும் இப்படின்னு சொன்னீங்கன்னா ஜிபே பண்ணட்டுமா போன்பே பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறதா அர்த்தம். இந்த கேள்விக்கான டோன் இருக்கு இல்லைங்களா, கேள்வி கேட்கறதுக்கான தோணி, அதுலயும் கேட்கணும். ஜிபே கரும் அப்படின்னு கேட்கணும். ஜிபே பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறது. அடுத்தது என்கிட்ட சில்லறை இல்ல அப்படின்னு சொல்லணும்னா மேரே பாஸ் சுட்டா நஹி ஹே, மேரே பாஸ் சுட்டா நஹி ஹே. மேரே பாஸ்னா என்கிட்ட, சுட்டானா சில்லற, நஹி ஹே அப்படின்னா இல்ல. மேரே பாஸ் சுட்டா நஹி ஹே, என்கிட்ட சில்லற இல்ல. இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொருள் கேட்டு வரும்போது என்கிட்ட சில்லறை இல்ல, என்கிட்ட தண்ணி இல்ல, என்கிட்ட சார்ஜர் இல்ல, இதெல்லாம் சொல்லணும்னா இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுவே இருக்குன்னு சொல்லணும்னா என்கிட்ட சார்ஜர் இருக்கு நான் கொடுக்குறேன், ஆஹ் என்கிட்ட தண்ணி இருக்கு நான் கொடுக்குறேன், இதெல்லாம் சொல்லணும்னா மேரே பாஸ் சுட்டா ஹே, நஹியை மட்டும் எடுத்துருங்க. மேரே பாஸ் பானி ஹே, மேரே பாஸ் சார்ஜர் ஹே. ஒருவேளை இருக்குன்னு சொல்லணும்னா வெறும் ஹே போடுங்க, இல்ல என்கிட்டன்னு சொல்லணும்னா நஹி ஹே போடுங்க. என் கிட்டங்கிறது மேரே பாஸ். அடுத்து அந்த பொருள் இருக்குன்னா ஹே, இல்லைன்னா நஹி ஹே. அடுத்தது உங்க பொருள் ஏதாவது தொலைஞ்சிருச்சுன்னா அதை சொல்றதுக்கு கோகயா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். கோகயா. இப்ப பர்ஸ் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லணும்னா பர்ஸ் கோகயா, பர்ஸ் கோகயா. மொபைல் தொலைஞ்சு போச்சுன்னா மொபைல் கோகயா, மொபைல் கோகயா. கோகயா அப்படின்னா தொலைஞ்சு போச்சு. இது ஹோகயா கிடையாது, ஹோகயா வேற, அது ஆயிடுச்சு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனா இங்க நம்ம சொல்றது கோகயா. கோ கோகயானா தொலைஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்தது முஜே ஜல்தி ஜானா ஹே, எனக்கு சீக்கிரம் போகணும், நான் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்றதுதான் முஜே ஜல்தி ஜானா ஹே. இது நீங்க ஆட்டோ ஏறினதுக்கு அப்புறம், கேப் ஏறினதுக்கு அப்புறம், இல்ல யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட பேசிட்டே இருக்காங்க, நீங்க கூட கிளம்பணும் அப்படிங்கிற நேரத்திலயோ இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். முஜே ஜல்தி ஜானா ஹே, எனக்கு சீக்கிரமாவே போகணும், அதனால நான் இப்ப கிளம்புறேன் அப்படின்னு கூட நீங்க கிளம்பலாம். முஜே ஜல்தி ஜானா ஹே. நெக்ஸ்ட் ஒன், பாஸ் மே ஹோட்டல் கிதர் ஹே. பாஸ் மே ஹோட்டல் கிதர் ஹே. இதை நான் ஏன் சேர்த்திருக்கேன்னா, ஒரு இடத்த சொல்லி ஒரு அட்ரஸ சொல்லி அது எங்க இருக்குன்னு கேக்குறது வேற, பக்கத்துல ஹோட்டல் எங்க இருக்கு, பக்கத்துல போஸ்ட் ஆஃபீஸ் எங்க இருக்கு, இந்த மாதிரி கேக்குறது வேற. இந்த பக்கத்துல அப்படிங்கிறது பாஸ்மே. பக்கத்துலனா பாஸ்மே, ஹோட்டலுக்கு ஹோட்டலே யூஸ் பண்ணிருக்கோம். எங்க இருக்குன்னா கிதர் ஹே. பாஸ்மே ஹோட்டல் கிதர் ஹே. பக்கத்துல மார்க்கெட் எங்க இருக்குன்னு கேட்கணும்னா பாஸ்மே பாசார் கிதர் ஹே. இந்த மாதிரி நீங்க என்ன பொருளை என்ன இடத்த தேடிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்த இந்த ஹோட்டலுங்கிற இடத்துல நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துல இந்த பொருள் எங்க இருக்கு, இப்போ ஏதோ ஒரு பொருள் வாங்கணும், பக்கத்துல கடை எங்க இருக்குன்னு கேட்கணும். அப்போ பாஸ்மே துகான் கிதர் ஹே, துகான் கிதர் ஹே. இப்போ துகான் வார்த்தை எனக்கு தெரியல அப்படின்னா நான் என்ன செஞ்சுக்கலாம்னா சும்மா ஷாப்ன்ற இங்கிலீஷ் வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான பேசிக் வார்த்தைகள் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அதனால பிரச்சனை இருக்காது. அப்புறம் இந்த லாஸ்ட் வாக்கியம், லாஸ்ட் சென்டென்ஸ், இது ரொம்ப முக்கியமான ஒரு சென்டென்ஸ். கோயி பாத் நஹி. கோயி பாத் நஹி அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல அப்படின்னு சொல்றதுதான் இந்த கோயி பாத் நஹி.
கோய் பாத் நஹி யார் வேணாலும் எப்ப வேணாலும் சொல்லலாம். ஆண் பெண் இந்த விஷயம்லாம் கிடையாது. யாராவது உங்களுக்கு thank you சொல்றாங்க, இல்ல சாரி சொல்றாங்க, அஹ் வர முடியாதுன்னு சொல்றாங்க, ஒரு ஆட்டோ புக் பண்றீங்க, இல்ல கேப் புக் பண்றீங்க, உங்களுக்கு வர முடியாது திடீர்னு கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எந்த நேரத்துலனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்ததுன்னா கோய் பாத் நஹியை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கோய் பாத் நஹி. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய இருபது வாக்கியங்கள் பார்த்து முடிச்சாச்சு. ஒரு நோட் எடுத்து இதை எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க நார்த் இந்தியா போவீங்க, ஏதாவது ட்ரிப் விஷயமாகவோ இல்லை ஏதாவது சுத்தி பார்க்கறதுக்காக கூட நீங்க நார்த் இந்தியா போறீங்க அப்படின்னா இந்த வாக்கியங்களாவது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். கட்டாயமா இதை வச்சு நீங்க அங்க மெயின்டைன் பண்ணிடலாம். ஹிந்தி தெரிஞ்ச மாதிரியோ இல்ல பேசிக்கான நீட்ஸ் எல்லாம் நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காகவோ அங்க நீங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வேற வேற வீடியோஸ்ல உங்களுக்கு கண்டிப்பா அவைலபிளா இருக்கும். செக் பண்ணி பாருங்க. பட் ரொம்ப பேசிக்கான விஷயங்கள், நான் இவ்வளவுதான் படிக்க முடியும், எனக்கு இதுக்கு மேல படிக்கலாம் டைம் இல்லை, உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டுவெண்ட்டி சென்டென்ஸ் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிட்டு நீங்க தாராளமா நார்த் சைட் போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஹிந்தி கத்துக்கணும்னு நினைச்சாங்கன்னா நம்மளோட டக்குனு ஹிந்தி சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.